அது வந்து
SIR என்ற பெயரில் தமிழ்நாட்டு மக்களின் வாக்குரிமையை பறிக்கும் சதி திட்டத்திற்கு எதிராக போராடிட தமிழ்நாட்டினுடைய அனைத்து அரசியல் கட்சிகளுக்கும் மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி கட்சி சார்பாக அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கிறது. இதில் இந்த SIR குறித்த அறிவிப்பு வெளியான உடனே மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் தலைமையில் ஒரு சிறப்பு ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்திற்கு பிறகாக ஒரு அறிவிப்பு வெளியாகி இருக்கிறது. மக்களாட்சி மாண்பை சிதைப்பதையும் ஜனநாயகத்தை சின்னாபின்னப்படுத்துவதையும் தொடர்ந்து தொய்வில்லாமல் செய்வதே ஒன்றிய பாஜக அரசின் வழக்கமான பழக்கம் என்றும், அதற்கேற்ப தன்னாட்சி பெற்ற அமைப்புகளையும் தங்களது விருப்பத்துக்கு வளைத்து செயல்படுத்தி வருகிறது என்று தேர்தல் ஆணையம் தொடர்பாக குறிப்பிட்டிருக்கிறார்கள். தேர்தல் ஆணையத்தினுடைய செயல்பாடுகள் சந்தேகத்திற்குரியதாக இருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. முறையான தேர்தல், வெளிப்படையான தேர்தல், நேர்மையான தேர்தல், உண்மையான தேர்தல் நடத்துவதுதான் தேர்தல் ஆணையத்தின் ஒரே பணியாகும். ஆனால் சமீப காலமாக தங்களுக்கு விருப்பமான உத்தரவுகள் மூலமாக சந்தேகத்திற்குரிய தேர்தலை தேர்தல் ஆணையம் நடத்தி வருகிறது என்று குறிப்பிட்டிருக்கிறார்கள். அதற்கு உதாரணமாக பீகார் தேர்தல் அமைந்திருப்பதையும் சுட்டிக்காட்டியிருக்கிறார்கள். பீகாரில் பல லட்சம் வாக்காளர்கள் நீக்கப்பட்டார்கள், சில லட்சம் வாக்காளர்கள் தான் சேர்க்கப்பட்டார்கள். இஸ்லாமியர்கள், சிறுபான்மையினர் குறிப்பாக குறிப்பிட்டு பீகாரில் நீக்கப்பட்டதை நாம் பார்த்தோம். அது போன்ற ஒரு சம்பவம் தமிழ்நாட்டில் நடந்துவிடக் கூடாது. இதை உச்சநீதிமன்றம் உத்தரவிட்ட பிறகும் கூட ஆதார் அட்டையை முழுமையான ஆவணமாக ஏற்க மறுப்பது ஏன் என்ற கேள்வி எழுப்பப்பட்டிருக்கிறது. குடும்ப அடையாள அட்டைகளை முழுமையான ஆவணமாக ஏற்க வேண்டும் என்று நாங்கள் இதுவரை வைத்த கோரிக்கையை ஏற்க மறுப்பது ஏன் என்ற கேள்வியையும் இந்த மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி எழுப்பியிருக்கிறது. எனவே பீகாரில் ஒரே தொகுதியில் 80,000 இஸ்லாமியர்கள் பெயர்களை வாக்காளர் பட்டியலிலிருந்து நீக்க முயற்சி நடந்ததாக மூத்த வழக்கறிஞர் பிரசாந்த் பூஷன் குற்றம் சாட்டியதையும் குறிப்பிட்டு பேசியிருக்கிறார்கள். எனவே இது தமிழ்நாட்டுக்கான பிரச்சனை என்றும் தமிழ்நாட்டின் அனைத்து அரசியல் இயக்கங்களும் இதனை உன்னிப்பாக கண்காணித்து தடுத்தாக வேண்டும். எனவே தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து அரசியல் கட்சிகள் பங்கேற்கும் அனைத்து கட்சி கூட்டம் நவம்பர் 2 ஞாயிறு அன்று காலை 10 மணி அளவில் ஒரு தனியார் ஹோட்டலில் நடைபெற இருப்பதாக அறிவிப்பு வெளியாகி இருக்கிறது. மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி சார்பாக வெளியாகி இருக்கக்கூடிய இந்த அறிக்கை தற்போது தேர்தல் ஆணையம் அறிவித்திருக்கக்கூடிய சிறப்பு வாக்காளர் திருத்தத்தை எப்படி எதிர்கொள்ளப் போகிறது தமிழ்நாடு என்பது குறித்து மிக முக்கிய ஒன்றாக பார்க்கப்படுகிறது.